Seermai பதிப்பகம் வெளியிட்ட முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர் என்ற நூலுக்கு இரா திருநாவுக்கரசு என்ற தோழர் ஒருவர் கீற்று இணையதளத்தில் எழுதிய நூல் திறனாய்வை உங்கள் முன் தருகிறோம். பார்ப்பனிய RSS சங்க பரிவார கூட்டத்தின் கொடூர நோக்கங்களை தெளிவாக கண்டு அதனை வீழ்த்த கூர்மையான தனது எழுத்துக்களை ஆயுதங்களாக்கி அதை எதிரியின் கூடாரத்தை நோக்கி குறிப்பார்த்து வீசிக் கொண்டிருக்கும் அறிவுஜீவிதான் எழுத்தாளர் ஆனந்த் டெல்டும்டே அவர்கள். முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர் என்ன பேசினார், கருதினார் என்ற பேசுபொருள் சார்ந்து இந்துத்துவவாதிகள் பரப்பி வரும் 11 கட்டுக்கதைகளையும் அவை குறித்த உண்மை விபரங்களையும் ஆனந்த் டெல்டும்டே அவர்கள் வெளிப்படையாக தனது நூலில் உள்ளது உள்ளபடி முன்வைக்கிறார். மேலும் மதவெறி அச்சுறுத்தலுக்கு பணியாமல் குஜராத் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்ட ஆதரவற்ற முஸ்லிம் மக்களுக்கு துணை நின்று இந்தியாவின் எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை ஒளியை காப்பாற்றி தந்த அனைவருக்கும் என இந்நூலை காணிக்கையாக்கியிருக்கிறார் ஆனந்த் டெல்டும்டே. முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் பற்றி என்ன மனப்பான்மையை இந்துத்துவ சக்திகள் கொண்டுள்ளனவோ அதே போன்ற மனப்பான்மையைத்தான் தலித்துகள் பற்றியும் அவை கொண்டுள்ளன என்ற முன்னுரையுடன் தொடங்குகிறது இந்த நூல். அம்பேத்கரின் சிந்தனைகள் இந்த மண்ணின் ஒரு விளைபொருள் ஆகும். அதன் சிக்கலை தானே வாழ்ந்துணர்ந்து அதற்கு அனைத்தையும் தழுவிய ஒரு தரிசனத்தோடு கூடிய தீர்வை வழங்க நேர்மையாக முயன்ற ஒருவரின் உருவாக்கமாகும் இந்த நூல். எவ்வளவுதான் பலவிதப்பட்டதாக இந்த நூலின் சாரம் இருந்தாலும் அடிப்படையில் அது இந்த நாட்டின் புரட்சிகர சக்திகளின் கருத்தியல் கையிருப்பு தொகுதியின் ஒரு முக்கியமான பகுதியாகவே அமைகிறது. அதனை நாம் முழு ஆர்வத்தோடும் ஆற்றலோடும் காத்து நிற்பது அவசியமாகும் என்ற ஒரு அழகான அறிமுகத்துடன் இந்த நூல் பேசத் தொடங்குகிறது. இஸ்லாமியர் மீது அம்பேத்கர் கொண்ட கருத்துகளாக இந்துத்துவவாதிகள் பரப்பி வரும் கட்டுக்கதைகளில் சில: 1. அம்பேத்கர் முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்தார். 2. முஸ்லிம்களை பயங்கரவாதிகள் என அம்பேத்கர் குறிப்பிட்டார். 3. அம்பேத்கர் இருதேச கோட்பாட்டை நம்பினார். 4. அம்பேத்கர் பண்பாட்டு தேசியவாதத்தை நம்பினார். 5. பௌத்தத்தை ஒழித்தவர்கள் முஸ்லிம்கள் என அம்பேத்கர் கருதினார். 6. அம்பேத்கர் எழுதிய பாகிஸ்தான் அல்லது இந்திய பிரிவினை ஒரு முஸ்லிம் எதிர்ப்பு நூலாகும். 7. முஸ்லிம்கள் எப்போதுமே இந்துக்களுக்கும் இந்தியாவுக்கும் எதிராக வெறுப்பை கக்கி வந்ததாக அம்பேத்கர் எண்ணினார். 8. இந்துக்களும் முஸ்லிம்களும் சேர்ந்து அமைதியாக வாழ முடியாது என அம்பேத்கர் நம்பினார். 9. முஸ்லிம்கள் சீர்திருத்தத்துக்கு எதிரானவர்கள் என்று அவர்களை அம்பேத்கர் வெறுத்தார். 10. அம்பேத்கர் இந்துக்களின் தரப்பில் இருந்தார். 11. அம்பேத்கர் ஒரு தேசியவாதி ஆவார். இப்படி பல காலமாக இங்கே பரப்பப்பட்டு கொண்டிருக்கும் இந்துத்துவவாதிகளின் கட்டுக்கதைகளையே தலைப்புகளாக்கி அதை மிக ஆழமாக இந்நூலில் விவாதித்திருக்கிறார் ஆனந்த் டெல்டும்டே.
சங்க பரிவார கூட்டத்தின் கருப்பு பக்கங்களையும் காவி கூட்டத்தின் கொடூர சிந்தனைகளையும் அச்சமில்லாமல் அம்பலப்படுத்தியிருக்கிறார் இந்த நூலில் அவர். 1935 மதமாற்றம் பற்றி முதன் முதலில் அம்பேத்கர் அறிவித்த நேரத்தில் அவரிடம் அவருடைய தொண்டர்கள் மதம் மாற விருப்பம் தெரிவித்த போது அவர்களிடம் இஸ்லாத்திற்கு மாறுமாறு அவர் அறிவுறுத்தியதை ஆதாரத்துடன் இந்நூல் விளக்குகிறது. அம்பேத்கர் இஸ்லாமியர் மீது விமர்சனங்கள் கொண்டிருந்தது உண்மை என்றும் அது பகை முரண் அல்ல நட்பு முரண் என்றும் இந்நூல் பேசுகிறது. அதற்கு ஆதாரமாக லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டின் போது இஸ்லாமிய தலைவர்கள் மீது அம்பேத்கருக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை இந்நூலில் அதன் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இஸ்லாத்தின் சமத்துவ கொள்கையை உயர்வாக மதித்தார் அம்பேத்கர். இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களின் பிற்பட்ட நிலைமைக்கு காரணம் இங்கே அமைந்துள்ள தனித்தன்மையான இந்து சூழல்தான். இந்து சுற்றுப்புறத்தின் இந்த பண்பே முஸ்லிம்களுக்குள் ஓயாத பாதுகாப்பின்மை உணர்வை உருவாக்குகிறது. அவர்களை மிகுந்த பழமைவாத சார்பாளராகவும் ஆக்கியுள்ளது என்கிறார் அம்பேத்கர். மேலும் முஸ்லிம்களுக்கிடையே நிலவிய கேடுகளை அவர் விவாதித்த போதெல்லாம் அவர்களின் பழமை பிடிப்பை குறித்து கடுமையாக திறனாய்ந்ததாக தெரிகிறது. ஆனால் கூடவே அதற்கான பழி இந்துக்களையே சாரும் என பகுத்தாய்ந்தார் அம்பேத்கர். அம்பேத்கரின் இந்த ஆய்வையும் இந்நூலில் அதன் ஆசிரியர் ஆனந்த் டெல்டும்டே நிறுவுகிறார். பாகிஸ்தான் அல்லது இந்திய பிரிவினை என்ற அம்பேத்கரின் ஆய்வு நூலில் சிறுபான்மையினருடன் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள இந்து பெரும்பான்மையரிடமிருந்த உள்ளார்ந்த இயலாமைதான் பிரிவினையை தவிர்க்க முடியாததாக்குகிறது என்று அம்பேத்கர் குறிப்பிட்டதை இந்நூல் வலியுறுத்தி சொல்கிறது. இறுதியாக இந்திய ஜனநாயக புரட்சியின் திறவுகோலுக்கான வடிவமைப்பை கோடிட்டு காட்டியதில்தான் அம்பேத்கரின் மேதமை தங்கியுள்ளது என்றும் இந்நூல் நிறுவுகிறது. எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலையுடன் இணைந்துதான் தமது விடுதலையும் அடையப்பட முடியும் என்பதை தலித்துகள் கட்டாயம் உணர வேண்டும். ஒடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் அவர் ஆணோ பெண்ணோ, எந்த நாடு, மதம், வர்ண, இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் தலித்தின் தோழர் ஆவார். ஒவ்வொரு ஒடுக்குமுறையாளனும் தலித்தின் எதிரி ஆவான் என இந்நூல் முடிகிறது. சிறுபான்மையினரையும் தலித்து மக்களையும் சமகாலத்தில் சுருட்டிக் கொள்ள பார்க்கும் ஆக்டோபஸ் கரங்களை கொண்ட RSS சங்க பரிவார கும்பலின் சதித்திட்டத்தை புரிந்திட இந்த நூல் கட்டாயம் பெருந்துணை புரியும். நிச்சயம் இந்நூலை வாசியுங்கள். வாசிப்போம், யோசிப்போம். கட்டுரை நிறைவு பெற்றது. நூலின் பெயர் முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர், கட்டுக்கதைகளும் உண்மைகளும். விலை ரூபாய் 150. ஆசிரியர் ஆனந்த் டெல்டும்டே, மொழிபெயர்ப்பாளர் சிங்கராயர், பதிப்பகம் சீர்மை, பக்கங்கள் 128. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.